Praise the Lord. சங்கீதம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவரீர் உமது ஜனத்தை இரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசிர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். ஆமேன். இந்த அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலே கூட, என் கன்மலையாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அதாவது இந்த அதிகாரம் என்பது ஆண்டவருக்கு முன்பாக வைக்கிற ஒரு ஜெபமாய் இருக்கிறது. அதைதான் தாவீது ராஜா இங்கே ஜெபிக்கிறார். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசிர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் என்று. தாவீது ராஜா இங்கே யாருக்காக ஜெபிக்கிறார் என்று பார்த்தோம்னா, தேவனுடைய ஜனத்திற்காகவும் அவருடைய சுதந்திரத்திற்காகவும். ஆமேன். தேவனுடைய ஜனமும் அவருடைய சுதந்திரமும் யார் என்று பார்த்தோம்னா, இதற்கு முன்பாக இருக்கும் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர் என்று. ஆமேன். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினவர்களே அவருடைய ஜனமும் அவருடைய சுதந்திரமுமாய் இருக்கிறார்கள். அபிஷேகம் என்பது எதை காண்பிக்கிறது என்று பார்த்தோம்னா, ஒரு காரியமோ ஒரு பொருளோ தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது, இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்று காண்பிக்கிறதாய் இருக்கிறது. வேதத்திலே கூட நாம் பார்க்கும்பொழுது யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே கூட, அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களையும் அவர்கள் தகப்பனை அபிஷேகம் பண்ணினபடியே அபிஷேகம் பண்ணுவாயாக, அவர்கள் பெறும் அந்த அபிஷேகம் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரியத்துவத்துக்கு ஏதுவா இருக்கும் என்றார். ஆமென். இங்க பார்த்தோம்னா ஆண்டவர் ஆசாரிய ஊழியம் செய்யும்படி ஜனங்களை அபிஷேகிக்கிறார். அதே போல ஆண்டவர் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும்பொழுது, ஆண்டவர் சாமுவேலின் மூலமாய் சவுலை இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனத்தின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அதே போலதான் தாவீது அவர்களையும் தேவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக தான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் நம்மை அவருடையவர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களார நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. தேவனே நம்மை தெரிந்து கொண்டு அவருக்கென்று நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அப்போ யார் தேவனுடைய ஜனம், யார் அவருடைய சுதந்திரம் என்று பார்த்தோம்னா, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே அவருடைய ஜனமும் அவருடைய சுதந்திரமுமாய் இருக்கிறார்கள். ஆமென். இப்பொழுது தாவீது ராஜா எழுதின சங்கீதத்தை நாம் பார்க்கும்போது, தாவீது ராஜா, அதாவது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் ஜெபிக்கிறார், தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசிர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் என்று. ஆமென். தாவீது ராஜா தமக்கு மாத்திரம் ஜெபிக்கவில்லை. ஆண்டவரே, என்னை மாத்திரம், என் குடும்பத்தை மாத்திரம் ரட்சித்து ஆசிர்வதித்து போஷித்து உயர்த்துங்க என்று தாவீது ராஜா இங்கே எல்லோருக்காகவும் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய ஜனத்தையும் உம்முடைய சுதந்திரத்தையும் நீரே ரட்சித்து, நீரே ஆசிர்வதித்து, நீரே போஷித்து, நீரே உயர்த்தி அருள வேண்டும் என்று. ஆமென். ஆகையால் நாமும் நமக்காக மாத்திரம் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் வைக்காமல், ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆண்டவருடைய ஜனத்திற்காகவும் அவருடைய சுதந்திரத்திற்காகவும் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே அவருடைய ஜனமும் அவருடைய சுதந்திரமுமா இருக்கிற நாம் யாவருடைய வேண்டுதல்களையும் அங்கீகரிப்பார். நம்முடைய தேவைகள் யாவையும் சந்திப்பார். ஆமேன்.